எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் நன்றி. இந்த மலையில் வந்து எல்லாரும் இங்கே வந்திருக்கீங்க இந்த ப்ரெஸ் மீட்காக. Thank you. இந்த 2 decades ஆகலைங்க இன்னும், கேட்கவே இல்லை அவங்க. 17 years child artist மாதிரி. Okay, anyways thank you. Chennai city gangsters பற்றி சொல்லணும்னா ஒரு பயங்கர ஃபன்னான ஒரு படம். ஒரு சுந்தர் சி சார் படங்கள் மாதிரி நாங்கள் பண்ண கோவா அந்த மாதிரி அந்த பேட்டர்னில் வந்துட்டு ஒரு ஒரு கலகலப்பாக ஒரு ஜாலியாக இருக்கிற ஒரு படம் அது. ஸோ விக்ரம் இந்த படத்தோட டைரக்டர் அண்ட் கேஷவ் ரெண்டு பேரும் ரொம்ப என்டர்டெய்னிங்காக இந்த படத்தை வந்து கொடுத்துருக்காங்க. முக்கியமாக பாபி பாலச்சந்தர் அவரை பற்றி சொல்லணும். ஏன்னா அவர் எவ்வளோ பிஸின்னு யூஎஸில் பார்த்தேன் நான். அவர் ஒரு அப்பாயின்மெண்ட்காக எவ்வளோ பேர் வெயிட் பண்ணுறாங்கன்ட்டு. அவர் வந்து தமிழில் வந்து நிறைய படம் எடுக்கணும், நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அண்ட் நிறைய நல்ல விஷயங்கள் பிடிஜி ட்ரஸ்ட்டில் வந்து பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அவ்வளோ பிஸி ஸ்கெட்யூலில் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது நிறைய கற்றுக்கணும் அவர்கிட்ட இருந்து. அண்டு இங்கே டோட்டலாக எங்கள் head of strategy Manoj Binu sir, அவர் தான் பிடிஜி எல்லாமே எங்கள் சென்னை இதுக்கு. ஸோ அவருக்கும் thanks சொல்லிக்கணும். இமான் சார் பிஸி ஸ்கெட்யூல் நினைக்கிறேன், இன்னைக்கு வர முடியல சார்னால. அண்ட் thank you Athulya, மணி ஒரு ஒரு பிரதர் இப்போது எனக்கு புதுசாக. அண்டு சூர்யா கணபதி இதில் ஒரு இம்பார்ட்டண்ட் கேரக்டர், ஒரு 10 minutes ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் முதல் படத்துலேருந்து இருக்கார் எனக்கு. So thank you master. And Sam sir, our timing வந்து அடிச்சிக்கவே முடியாது. ஸ்பாட்டில் பார்த்தா தான் தெரியும். நிறைய கற்றுக்கலாம் சார்கிட்டேருந்து. ஆனால் எனக்கு ஒரு 1 டே தான் இருந்துச்சு, 1 டே ஆஃப் டே தான் இருந்துச்சு. மிச்சம் வேறு காம்பினேஷன் இருந்துச்சு சாரோட. Thank you sir. வேறு யாராவது? அண்ட் இதில் நடித்த ஆனந்த்ராஜ் சார், எங்கள் அண்ணன் சுனில், ஜான் விஜய், ரெடின் கிங்ஸ்லி, மொட்டராஜேந்திரன் சார், எல்லாருக்குமே வந்து நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னா வந்து ஒரு எல்லாருமே சீனியர்ஸு. அஜய் மாஸ்டர் இதில் வந்து சாங்கு பண்ணியிருக்காரு, 2 சாங்கு.
இந்த காமெடி பார்த்தீங்கன்னா வந்து எவ்ரி சீன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளே அது ஷூட் பண்ணி அது ஓகே ஆகிறதுக்கு ஒரு ஹாஃப் டே மேலே ஆகும். ஏன்னா வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள் ஆட் பண்ணி ஆட் பண்ணி அந்த சீன் வந்து முடிச்சுட்டு நம்ம இப்போ ஷூட் போகலாம் அப்படின்னும் போது கரெக்டாக எங்கள் மனோஜ் மேனன் சார் வந்து இன்னொன்று ஆட் பண்ணி, ஆக்சுவலாக ப்ரொடியூசர் தான் வந்து டிலே பண்ணிட்டே இருப்பார் ஷூட்டு லைட்டாக. ஸோ அந்த மாதிரி வர ஒரு ஃபன் ஃபில் ஃபிலிம் இது. ஸோ ஜூன் 20 ரிலீஸ் ஆகுது. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஒரு ஒரு ஜாலியான படம். இந்த டைமில் பசங்களோட ஃபேமிலியோட வந்து எல்லாரும் உட்காந்துட்டு படம் பார்க்குற ஒரு ஒரு ஃபன்னான படம் அது. ஸோ ஸ்கூல்லாம் திறந்து எல்லாருமே வந்து ஒரு ஒரு ஹாப்பியாக பார்க்கக்கூடிய படம் அது. ஜூன் 20க்காக ஆவலாக நானும் எதிர்பார்த்துட்ருக்கேன். கண்டிப்பாக உங்களோட ஆதரவு வேணும் இந்த படத்துக்கு. நன்றி.